26 வயது இளம் பெண்ணுடன் உல்லாசம், 58 வயது தொழிலதிபர் கொலை, கூடுதல் பணம் தர மறுத்ததால் தீர்த்து கட்டிய புரோக்கர் தம்பதி. நமது சேனல்ல பார்த்தீங்கன்னா தினமும் பல்வேறு விதமான கிரைம் தொடர்பான நியூஸ்களை உடனுக்குடன் பதிவேற்றம் பண்ணிட்டு வரோம். நீங்களும் இது போன்ற நியூஸை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நம்மளுடைய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். இளம் பெண்ணிடம் உல்லாசமாக இருந்ததற்கு கூடுதல் பணம் தர மறுத்ததால் திண்டுக்கல் நிதி நிறுவன அதிபரை அடித்து கொலை செய்ததாக கைதான தம்பதி உள்பட 3 பேர் வாக்குமூலம் அளித்திருக்காங்க. திண்டுக்கல் வஉசி காலனியைச் சேர்ந்தவர் குபேந்திரன், தனியார் நிதி நிறுவன அதிபர். இவர் கடந்த 18ஆம் தேதி பார்த்தீங்கன்னா பழனி பைபாஸ் ரோட்ல தரைப்பாலம் அருகே அட்டை பெட்டியில கை கால்கள் கட்டப்பட்ட நிலையில கொடூரமாக கொலை செய்யப்பட்டு கிடந்தாரு. திண்டுக்கல் தாலுகா போலீசார் வழக்கு பதிவு செய்து குபேந்திரன் செல்போன் அழைப்புகளை அப்பகுதி சிசிடிவி பதிவுகளையும் கைப்பற்றி விசாரணை நடத்தியிருக்காங்க. இதுல பாத்தீங்கன்னா 2 பெண்கள் உட்பட 3 பேர் டூ வீலரில் தரைப்பாலம் அருகே வந்து கயிற்றால் கட்டப்பட்ட அட்டைப்பெட்டியை வீசி செல்வதும், அந்த டூ வீலர் திண்டுக்கல் NS நகர் முனியப்பன் கோவில் தெருவைச் சேர்ந்த கண்ணன் என்பவருக்கு சொந்தமானது என்பதும் தெரிய வந்திருக்கு. இதையடுத்து அவரை பிடித்து தனிப்பட போலீசார் தீவிர விசாரணையும் நடத்தியிருக்காங்க. இந்த விசாரணையில பாத்தீங்கன்னா தனது மனைவி சாந்தி மற்றும் திருப்பூர் மாவட்டம் அவினாசி மடத்துப்பாலம் பகுதியைச் சேர்ந்த 26 வயது பெண் ஆகியோருடன் சேர்ந்து குபேந்திரனை அடித்து கொன்றதாக கண்ணன் ஒப்புக்கொண்டிருக்காரு. இதையடுத்து போலீசார் தம்பதி உட்பட 3 பேரையும் நேற்று முன்தினம் கைது செஞ்சிருக்காங்க. அவர்கள் பயன்படுத்திய டூ வீலரையும் பறிமுதல் செய்திருக்காங்க. கைதான தம்பதி போலீசாரிடம் அளித்த வாக்குமூலத்துல, நாங்கள் வீட்டில் இளம்பெண்களை வைத்து பாலியல் தொழில் செய்து வந்தோம். குபேந்திரன் அடிக்கடி எங்கள் வீட்டுக்கு வந்து இளம்பெண்களிடம் உல்லாசம் அனுபவித்துட்டு செல்வார். அவருக்காக கோவை, திருப்பூரில் இருந்து இளம்பெண்கள் வரவழைப்போம். கடந்த 18ஆம் தேதி திருப்பூரில் இருந்து வரவழைக்கப்பட்ட 26 வயது பெண்ணுடன் குபேந்திரன் உல்லாசம் அனுபவித்துட்டு அவரிடம் பேசிய தொகையை விட சற்று கூடுதலாக பணம் கேட்டோம். அதற்கு அவர் மறுப்பு தெரிவிக்கவே தகராறு ஏற்பட்டதால் அவரை அடித்து கீழே தள்ளினோம். ஆனால் அவர் எதிர்பாராத விதமாக தலையில் காயமடைந்து அவர் சம்பவ இடத்திலேயே இறந்து விட்டார். அதிர்ச்சியடைந்த நாங்க அவருடைய உடலை கட்டி அட்டை பெட்டியில் வைத்து தரைப்பாலம் அருகே வீசிவிட்டு வெளியூர் தப்பி செல்லவும் முடிவு செஞ்சோம். அதற்குள்ளார போலீசார் எங்களை கைது பண்ணிட்டாங்கன்னு சொல்லியிருக்காங்க. இந்த சம்பவம் பார்த்தீங்கன்னா அந்த பகுதி மக்களிடையே பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் காண மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்மளுடைய வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.